நிறைந்த சகோதர சகோதரிகளே, அன்னையாம் தாய் திருச்சபை அனைத்து புனிதர்களுடைய பெருவிழாவை இந்த நவம்பர் மாதம் முதல் தேதி அன்று கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. தூய அகுஸ்தினார் தன்னுடைய சுய சரிதையிலே இவ்வாறு குறிப்பிடுவார்: கிறிஸ்துவை பின்பற்றி தூய்மையாய் எத்தனையோ ஆண்களும் பெண்களும் வாழ்ந்திருக்க நான் ஏன் ஒரு புனிதராக வாழக்கூடாது என்று சொல்வார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏன் இந்த அனைத்து புனிதருடைய திருவிழாவை அன்னையாம் தாய் திருச்சபை இந்த நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, கடவுளுடைய விருப்பம் என்பது நாம் ஒவ்வொருவரும் புனிதராக வேண்டும் என்பதுதான். புனிதமான வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். எனவேதான் புனிதர்கள் யார் என்ற அந்த ஒரு கேள்வியை கேட்டோம் என்றால், கடவுளுடைய மக்கள், கடவுளால் இயக்கப்படுகிறவர்கள் என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரியவர்களே, நாம் புனிதமான வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது கடவுளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறோம், இந்த சமூகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம். அதனால்தான் நாம் ஒவ்வொருவருமே புனிதராக வேண்டும் என்று சொல்லி நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், இவர்கள் கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள், தங்களின் தொங்கலாடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் வைத்து தூய்மையாக்கி கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் இரத்தத்தினால் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் கிறிஸ்துவினுடைய திருவுடலை பெற்றுக்கொள்கின்ற போதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு நாளும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. புனிதமான வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை என்று சொல்லி நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, வருடத்திலே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் தான் இருக்கின்றது. ஆனால் திருச்சபையிலே எத்தனையோ புனிதர்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வயது வித்தியாசம் பார்க்காமல் எத்தனையோ பேர் ஆண்டவரை பொக்கிஷமாக கொண்டவர்கள், தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டவர்கள். புனிதர்கள் என்பவர்கள் யார்? கடந்த காலத்திலே தவறு செய்தவர்கள், வாய்ப்பு கிடைத்த போது தங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொண்டவர்கள், கடவுளுக்கு ஏற்றபடி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள், இவர்கள் தான் புனிதர்கள். இந்த உலகத்திலே பிறந்த எல்லோரும் பாவிகள் தான். ஆனால் பாவத்தை விட்டுவிட்டு புனிதமான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கின்ற போது அந்த அழைப்பை தகுந்த முறையில் ஏற்றுக்கொண்டு அதற்கு சரியான முறையிலே பதில் சொல்லக்கூடியவர்கள் தான் புனிதர்கள் என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரியவர்களே, இந்த நவம்பர் மாதத்திலே நாம் ஒவ்வொருவரும் புனிதராக மாறுவதற்கு திருச்சபை எத்தனையோ புனிதர்களை தாங்கி நிற்கின்றது. ஒரு சிலர் மிகவும் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், ஒரு சிலர் கேடு கெட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கும் வாழ்க்கை இருக்கிறது என்பதைத்தான் திருச்சபை நமக்கு உணர்த்துகின்றது. எனவே இந்த அனைத்து புனிதர்களுடைய திருவிழாவிலே நாம் ஆண்டவரத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, நானும் புனிதராக வாழ வேண்டும், நானும் ஒரு புனிதையாக வாழ வேண்டும். நான் புனிதமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு நான் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியையும் நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி சிறப்பாக மன்றாடுவோம். ஆமென்.